T R B Tamil compulsory language eligibility test முப்பது கொஸ்டின், முப்பது நிமிஷம், ஐம்பது மார்க்கு. கட்டாய தமிழில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் பேப்பர் திருத்துவாங்க. அதனால் நீங்கள் கட்டாய தமிழில் தேர்ச்சி பெற்றீங்கன்னாவே பாதி கிணறு தாண்டின மாதிரி. அப்புறம் உங்கள் மெயின் சப்ஜெக்டில் நூறு மார்க், நூற்றம்பதுக்கு நூறு ப்ளஸ் அது நீங்கள் எடுத்தீங்கன்னாவே ஈஸியாக தேர்ச்சி பெற்றலாம். நீங்கள் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரலாம். தமிழ் கம்பல்சரி லாங்குவேஜில் பத்தாம் வகுப்பு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதிப்பு அதான் பார்த்துட்ருக்குறோம். இப்போது இயல் நான்கு செயற்கை நுண்ணறிவு அதான் பார்க்க போகிறோம். தனிநபர் கணினிகள், அதாவது பர்சனல் கம்ப்யூட்டர்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிநபர் கணினிகள் அப்படின்னா பர்சனல் கம்ப்யூட்டர் வந்து அது வளர்ச்சி பெற துவங்கிய ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த மின்னணு புரட்சிக்கு காரணமாக அமைஞ்சது எது அப்படின்னா தனிநபர் கணினி வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டினுடைய பிறப்பும். ஸோ இன்டர்நெட் பிறக்கிறது, தனிநபர் கணினி வளர்ச்சி அடைஞ்சது, இன்டர்நெட் பிறக்கிறது, இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த மின்னணு புரட்சிக்கு காரணமாக அமைஞ்சது. தற்போதைய மின்னணு உலகை மிகுதியாக ஆளும் தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், Artificial Intelligence. இப்போ தான் உலகத்தில் வந்து Artificial Intelligence தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ செயற்கை நுண்ணறிவு சம்மந்தமாக தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இதழியலில் செயற்கை நுண்ணறிவு, இதழியல் துறையில் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. இயல்பான மொழி நடையை உருவாக்குதல், அதாவது நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன். இது தமிழில் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஆங்கிலத்திலையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதழியலில் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான மொழி நடையை உருவாக்குறதுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வேர்டு ஸ்மித், வேர்டு சுமித் ஞாபகம் வச்சுக்கோங்க. Word W O R D word Smith. தமிழில் வந்து அவங்க எழுத்தாளி அப்படின்னு வச்சுருக்காங்க. லீ ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுத்தாணி கிடையாது, எழுத்தாளி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. தகவல்களை கொடுத்தா போதும், அந்த வேர்டு ஸ்மித் என்ன பண்ணுதுன்னா சில நிமிடங்களில் அழகாக ஒரு கட்டுரையாக உருவாக்கி கொடுத்துருது. இது வந்து பேப்பருங்களை, நியூஸ் பேப்பர்லலாம் வந்து உங்களுக்கு கட்டுரையாக வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் எல்லாம் செயற்கை நுண்ணறிவு பயன்படுது. மென்பொருளும் செயற்கை நுண்ணறிவும் இதுவரை இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருந்தது மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேரு. இனிமேல் இந்த உலகத்தை ஆள போகிறது செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவுனா என்ன அப்படின்றது முதல்ல பார்த்துலாம். செயற்கை நுண்ணறிவுன்றது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செயற்கை நுண்ணறிவுன்றது ஒரு சாஃப்ட்வேர் தான் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு, அதாவது அது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமு. இது பார்த்தீங்கன்னா தானாகவே எல்லாத்தையும் கற்றுக்கக்கூடிய திறன் கொண்டதாக வடிவமைச்சிருக்கிறாங்க. புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரை போலவே தானே முடிவெடுக்கும் திறன் கொண்டது தான் இந்த செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவுடைய சிறப்பு என்னென்னா, செயற்கை நுண்ணறிவு இயந்திரங்களுடைய சிறப்பு, செயற்கை நுண்ணறிவு இயந்திரங்களால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும். ஸோ செயற்கை நுண்ணறிவால் அந்த இயந்திரத்தால் பார்க்க முடியும், கேட்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேட்டு புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படவும் முடியும். ஸோ மனிதனால் கடினம் அப்படின்னு கருதக்கூடிய அந்த செயல்களையும் இந்த செயல்திறன் கொண்டது, அதை செய்ய செய்யக்கூடிய அறிவு கொண்டது இந்த செயற்கை நுண்ணறிவு இயந்திரங்கள்.
மெய்நிகர் உதவியாளர் திறன்பேசிகளில், அதாவது நம்ம செல்ஃபோன் இருக்கு இல்லைங்களா, ஸ்மார்ட் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன்களில் திறன்பேசிகளில் இயங்கும் உதவி மென்பொருள் பார்த்திங்கன்னா மெய்நிகர் உதவியாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். விர்ச்சுவல் அசிஸ்டன்ட், கூகுளில் எல்லாமே இப்போ இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் இருக்குது. அதுக்கு பேர் மெய்நிகர் உதவியாளர். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் படிச்சுக்கோங்க. விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்டுடைய தமிழாக்கம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, மெய்நிகர் உதவியாளர். இது மனிதனைப் போலவே நம்முடன் உரையாடி உதவிகளை செய்யும். நம்ம ஃபோன் யாருக்காவது பண்ணணும் அப்படின்னா, ஃபோன் பண்ணணும் அப்படின்னா அவங்க பேர் சொல்லி ஹலோ அப்படி சொன்னாவே ஃபோன் அவங்களுக்கு போயிடும். அந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம நம்ம ஃபோனில். ஸோ இது நாம் கேட்பதை உலாவியில், அதாவது ப்ரௌசரில் தேடும். நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம வாய்ஸ் மெசேஜாகவே போட்டிங்கனாவே நமக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கும். மெட்டா அந்த மாதிரிலாம். அடுத்தது காணொலிகளில் செயற்கை நுண்ணறிவு. வீடியோ கான்ஃபரன்சிங்கில் காணொலிகளை தொகுக்கும் மென்பொருள்களில், அதாவது வீடியோ எடிட்டிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, வீடியோ எடிட் பண்ணுறதுலையும் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ரொம்ப பயன்படுது. இதனால் அந்த நேரம் வீணாகிறது தவிர்க்கப்படுது. அதுவே வந்து வீடியோவை எடிட் பண்ணி கொடுத்துருது. அதனால் டைம் நமக்கு ரொம்ப சேவ் ஆகுது. உரையாடல் மென்பொருள். இந்தியாவினுடைய மிகப்பெரிய வங்கி வந்து பாரத ஸ்டேட் வங்கி, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்காக இலா, அதாவது இஎல்ஏ, இலாவினுடைய விரிவாக்கம் கூட பார்த்துக்கோங்க, எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட். இலாவினுடைய விரிவாக்கம் எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டண்ட்டு. அந்த இலா அப்படின்ற அந்த உரையாடல் மென்பொருளை உருவாக்கி உள்ளது. அதாவது சேட்பாட்டு மென்பொருள்னா சேட்பாட்டு, உரையாடல் மென்பொருள் சேட்பாட்டு. இது பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உடனடியாக பதில் சொல்லுது. ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் கூட அது உரையாடும் திறன் கொண்டது. ஸோ ஒரு வினாடிக்கே பத்தாயிரம் வாடிக்கையாளர்கள் கூட இந்த இலா உரையாடல் மென்பொருள் எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டண்ட்டு சேட்பாட் வந்து ஈஸியாக எல்லார்கிட்டையும் பேசுது. நம்ம கஸ்டமர் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கஸ்டமர் கேராக இது செயல்பட்டு எல்லாருக்குமே பதில் சொல்லுது இலா. அதான் ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் பேருக்கு பதில் சொல்லுது, உரையாடுது அவங்கக்கிட்ட. தரவு அறிவியலாளர்கள், செயற்கை நுண்ணறிவினுடைய மிகுதியான வளர்ச்சியால் இந்த தரவு அறிவியலாளர்கள், அதாவது டேட்டா சயின்டிஸ்ட்டு தேவை ரொம்ப அதிகரிச்சிருக்குது. இப்போ டேட்டா தான் உலகத்தையே ஆளப்போகுது வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டேட்டா இல்லைன்னா நமக்கு எந்த தரவும் கிடைக்காது இல்லைங்களா. அந்த டேட்டா பற்றி படிக்கக்கூடிய படிப்பு இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இயந்திர கற்றல் வல்லுநர்களின் தேவையும் அதிகரித்துள்ளது. ஸோ இந்த டேட்டா சயின்டிஸ்ட்டு தேவை அதிகரிக்கிறதுனால இந்த இயந்திர கற்றல் அந்த வல்லுநர்களுடைய தேவையும் அதிகரிக்குது. இதனால் வேலை வாய்ப்பு பெருகுது, வேற ஒன்றும் இல்லை. நான்காவது தொழில் புரட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி அறிவோட மின்னணு கல்வி அறிவும், அதாவது டிஜிட்டல் லிட்ரஸி, மின்னணு சந்தைப்படுத்தலும், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அறிஞ்சிருப்பது அவசியமாகுது. ஸோ மின்னணு கல்வி அறிவு டிஜிட்டல் லிட்ரஸி, மின்னணு சந்தைப்படுத்தல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இது ரெண்டுமே இப்போது இந்த காலத்துக்கு தேவைப்படுது. மின்னணு கல்வி அறிவு, மின்னணு சந்தைப்படுத்தல், digital literacy, digital marketing. So எதிர்காலத்தில் நம்ம வளப்படுத்த உதவுபவை இந்த செயற்கை நுண்ணறிவு, அது பற்றி அந்த அறிவும் இந்த நான்காவது தொழில் புரட்சியினுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தக்கூடிய அறிவும் தான் எதிர்காலத்தில் நம்ம வளப்படுத்த உதவும். ஸோ நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, எதிர்காலத்தில் நம்ம வளப்படுத்தணும் அப்படின்னா என்ன கற்றுக்கணும் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு, அதோடு சேர்ந்து இந்த நான்காவது தொழில் புரட்சியினுடைய தொழில்நுட்பங்கள். நான்காவது தொழில்நுட்ப தொழில் புரட்சியினுடைய தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்னா மின்னணு கல்வி அறிவு, மின்னணு சந்தைப்படுத்துதல். ஸோ அப்போ நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, எதிர்காலத்தை வளப்படுத்துறதுக்கு நமக்கு எது எதெல்லாம் உதவ போகுது அப்படின்னு கணிச்சிருக்காங்க அப்படின்னா, செயற்கை நுண்ணறிவு ப்ளஸ்ஸு மின்னணு கல்வி அறிவு ப்ளஸ்ஸு மின்னணு சந்தைப்படுத்துதல். அடுத்தது செயற்கை நுண்ணறிவு கணினி வாட்சனு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் நிறுவனம் பார்த்தீங்கன்னா உருவாக்கிய அந்த செயற்கை நுண்ணறிவு கணினி தான் வாட்சன். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஐபிஎம் வாட்சன் ரெண்டாயிரத்தி பதினாறில் உருவாக்கின அந்த செயற்கை நுண்ணறிவு கணினிக்கு பேர் வாட்சன். வாட்டு சன்னு அப்படின்னு பிரித்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இப்போ பிரித்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். சன்னு, அவன் சன்னு மகன், அந்த மாதிரி ஐபிஎம்மோட மகன் வாட்சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். ஸோ இது சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவருடைய புற்றுநோயை ஈஸியாக கண்டுபிடிச்சிருச்சு இந்த வாட்சன்னு. ஸோ இரண்டு கோடி தரவுகளை அலசி ஆராய்ஞ்சி நோயாளிக்கு புற்றுநோய் இருக்குதா இல்லையான்றதை கண்டுபிடிச்ச ஒரு நுண்ணறிவு கணினி தான் இந்த வாட்சன்னு. சீனாவில் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகளில் இந்த இயந்திர மனிதர்கள் பணியை அமைச்சிருக்காங்க. அது அங் அவ அங்கே வரக்கூடிய அந்த மனிதர்களோட உரையாடி நோயாளிகளுடைய குரலையும் முகத்தையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கு எப்படி உதவ முடியுமோ அப்படி அது உதவுது அந்த இயந்திர மனிதன் ரோபோ. பெப்பர் பெப்பர் ஜப்பானில் உருவாக்கின அந்த இயந்திர மனிதனுடைய பெயர் வந்து பெப்பரு. அந்த நிர்வாக்கி அந்த இயந்திர மனிதனை உருவாக்கிய அந்த நிறுவனம் வந்து சாஃப்ட் வங்கி. ஸோ சாஃப்ட் வங்கி, ஜப்பான் நாட்டை சேர்ந்த சாஃப்ட் வங்கி பெப்பர் அப்படின்ற இயந்திர மனிதனை உருவாக்கி இருக்குது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Pepper paper Japan Japan paper soft, ஜப்பானில் இருக்கக்கூடிய பேப்பர் சாஃப்டாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகத்துக்கு வந்துடும். இது உலக அளவில் விற்பனையாகக்கூடிய ஒரு ரோபோ. இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு, வணிகத்துக்கு, படிப்புக்கு, இது மூணுத்துக்குமே தனித்தனியாக கிடைக்குது. நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் இந்த பேப்பரை. இதுதான் பேப்பரு. ஸோ சீனாவில் ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சீன நாட்டில் காண்டன், காண்டன் நகர், சீனாவில் இருக்கக்கூடிய காண்டன் நகர், காண்டன் என்ற நகரம் அமைந்துள்ள நாடு இதுன்னு சொல்லி கூட கேட்பாங்க சீனா. அந்த நகரத்துக்கு அருகில், அதாவது ஐநூறு கல் வடக்கே இருக்கக்கூடிய சூவன் சவ் அப்படின்ற துறைமுக நகர் ஒன்று இருக்குது. சூவன் சவ், காண்டன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே சூவன் சவ் அப்படின்ற ஒரு துறைமுக நகரம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் இது சிறந்த துறைமுகமாக இருந்திருக்குது. அந்த காலத்திலேயே தமிழ் வணிகர்கள் இந்த நகருக்கு அடிக்கடிக்கு வந்து போயிருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு மூலிமா. அதன் காரணமாக அங்கே பார்த்தீங்கன்னா சீனாவில் அந்த சூவன் சவ் சூவன் சவ் அந்த நகரில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க, கட்டுப்பட்டு இருக்குது அங்கே. அது சீன பேரரசான குப்லாய் கான், சீன பேரரசர் குப்லாய் கான் அவருடைய ஆணையின் கீழே கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப் அது அந்த வந்து குறிக்கக்கூடிய அந்த தமிழ் கல்வெட்டு இன்றைக்கும் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலில் சோழர் கால சிற்பங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனாவில் இருக்கக்கூடிய காண்டா நகருக்கு ஐநூறு கல் வடக்கே இருக்கக்கூடிய சூவன் சவ் அப்படின்ற துறைமுகத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை கட்டினது யாருன்னா சீன பேரரசர் குப்லாய்கான் அப்படின்றவர். அங்கே பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய கல்வெட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த துறைமுக நகரில் வாணிகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த கல்வெட்டு, சீனாவில் இருக்கக்கூடிய கல்வெட்டு. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் இருக்குது, கூட சேர்ந்து இதோட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. மொத்தம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு போட்டு நீங்கள் அப்படியே லைனாக மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் எழுதிட்டே வாங்க. ஆன்சர் எழுதிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்கள். அந்த ஆன்சர் ரைட்டாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க. ஆன்சர் தவறாக இருந்தால் என்ன சரியான ஆன்சரோ அந்த ஆன்சரை பக்கத்தில் எழுதுங்க. எழுதிட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கண்ணில் பார்க்குறது, காதில் கேட்குறது, கையில் எழுதுறது, இது மூணும் ஒன்று சேரும்போது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் உங்களுக்கு நல்லா மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் எக்ஸாமுக்கு போனீங்க அப்படின்னா இதே கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். இது சம்மந்தமாக வேறு கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். இல்லை கொஸ்டின் இல்லாமல் ஆன்சர் வச்சு கூட நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். நாலு ஆப்ஷன் வச்சு கூட நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேட்டாலுமே நம்ம கொடுக்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை நீங்கள் தரவாக பார்த்துட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். இதே கொஸ்டின் வரும்னு அர்த்தம் கிடையாது. எந்த மாதிரி கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் சரியாக அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, அதை பார்த்துருங்க. ஒன்று, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? இலா, இதுதான் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய உரையாடும் மென்பொருள். இஎல்ஏ, இலாவினுடைய விரிவாக்கம் என்னன்றதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இரண்டு, பொறுத்துக. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மின்னணு புரட்சி, செயல் திட்ட வரைவு, உலாவி தரவு. வலது பக்கம் browser, data, computer program, digital revolution. இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் அர்த்தம், இங்கிலீஷ் அர்த்தம், அதனால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், மின்னணு புரட்சி அப்படின்னா டிஜிட்டல் ரெவல்யூஷன், செயல் திட்ட வரைவுனா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமு, உலாவி அப்படின்னா ப்ரௌசர், உலாவி உலவி எப்படி வேணால் சொல்லுவாங்க, அது ப்ரௌசர். தரவு அப்படின்னா டேட்டா. மூன்று, பொருந்தாத இணையை கண்டறிக. பெப்பர் அப்படின்றது ஜப்பான் சாஃப்ட் வங்கி, அது கண்டுபிடிச்சது, அது ரைட்டு தான். வாட்சன் அப்படின்றது ஐபிஎம் நிறுவனம் கண்டுபிடிச்சது. இலா அப்படின்றது பாரத ஸ்டேட் வங்கி, அது உருவாக்குனது. பெப்பர் அப்படின்றது புற்றுநோயை கண்டுபிடித்தது, அது தவறு. புற்றுநோயை கண்டுபிடித்தது பெப்பர் கிடையாது, வாட்சன். அதனால் பெப்பர் புற்றுநோயை கண்டுபிடித்ததுன்றது தவறு. ஸோ பொருந்தாத இணையை கண்டறிகின்றாங்க, பெப்பர் புற்றுநோயை கண்டுபிடித்தது. நான்கு, சீன நாட்டில் சூவன் சவ் துறைமுக நகரில் கட்டப்பட்ட கோயில்.
சீன நாட்டில் சூவன் சவு துறைமுக நகரில் கட்டப்பட்ட கோயில் வந்து சிவன் கோயில். ஐந்து, உயிரினங்களில் மனிதரை உயர்த்தி காட்டுவது அவர்களுடைய ஸோ மனிதனும் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினம் தான், ஒரு அனிமல் தான். அந்த அனிமல்கள், அதாவது உயிரினங்களில் மனிதரை மட்டும் உயர்த்தி காட்டக்கூடியது என்ன அப்படின்னா அவருடைய சிந்தனை, சிந்திக்கும் ஆற்றல் தான், சிந்தனை ஆற்றல். ஆறு, டேஸ்களில் ஒவ்வொருவருக்குமான தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் இன்றைய மின்னணு புரட்சிக்கு காரணமாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மின்னணு புரட்சி ஏற்பட்டுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஏழு, இவ்வுலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு தான் இந்த உலகை இனிமேல் ஆளக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, Artificial Intelligence. எட்டு, இயல்பான மொழி நடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருளின் பெயர். இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் அப்படி அதுக்கு ஆங்கிலத்தில் என்னன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இந்த இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் அந்த மென்பொருள் வந்து வேர்டு ஸ்மித்து, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வேர்டு ஸ்மித்து, வேர்ல்டு ஸ்மித் இல்லை, word Smith, W O R D word Smith, S M I T H Smith, word Smith. அதுக்கு தமிழில் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா எழுத்தாளி லீ. இந்த லீ ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுத்தாணி கிடையாது, எழுத்தாளி. ஒன்பது, வேர்டு ஸ்மித் என்பதை தமிழில் டேஸ் என்று அழைப்பர். இப்போ தான் பார்த்தோம், எழுத்தாளி, எழுத்தாளி தான் வேர்டு ஸ்மித் தமிழில். பத்து, இதழியல் செயற்கை நுண்ணறிவு செய்துள்ள குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களில் ஒன்று. ஸோ இதழியலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயல்பான மொழி நடை அதான் வந்து செயற்கை நுண்ணறிவு செய்துள்ள குறிப்பிடத்தக்க மாற்றம். அது என்ன அப்படின்னா கட்டுரைக்கு கண்டென்ட் மட்டும் கொடுத்தா போதும், அது ஒரு கட்டுரையை வரைஞ்சிடுது. அதுதான் இதனுடைய மாற்றம். பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறில் நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்த ஐபிஎம் நிறுவனத்தினுடைய கணினியுடைய பெயர்.
வாட்சன், வாட்டு சன்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். வாட்சன். பன்னிரெண்டு, செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் டேஷ் தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி தரவுகளை ஆராய்ச்சி செஞ்சு அலசி ஆராய்ஞ்சி நோயாளி ஒருவருடைய புற்றுநோயை கண்டுபிடிச்சிச்சு. பதிமூன்று, டேஷ் உதவியாளர்களை இங்கியவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாரதியார் மெச்சுவது போல் மெச்சிக்கொள்ளலாம். அது பார்த்தீங்கன்னா மெய்நிகர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட் கூட நம்ம பேசிக்கலாம், அது நம்மக்கிட்ட பேசும். ஸோ அதான் வந்து பாரதியார் அந்த மாதிரி சொன்னதை நம்ம இதுக்கு அதை உருவகப்படுத்தி இருக்கிறாங்க. பதினான்கு, இவ்வுலகை இதுவரை டேஷ் ஆண்டு கொண்டிருந்தது, இனிமேல் டேஷ் தான் ஆளப்போகிறது. ஸோ இந்த உலகம் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் மென்பொருள் தான் ஆண்டு கொண்டிருந்தது, இனிமேல் செயற்கை நுண்ணறிவு தான் ஆளப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பதினைந்து, செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் டேஷ் தேவை கூடியுள்ளது. ஸோ செயற்கை நுண்ணறிவு உதவியால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தரவு அறிவியலாளர்கள், டேட்டா சயின்டிஸ்ட்டு நிறைய தேவைப்படுறாங்க. பதினாறு, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பார்த்தீங்கன்னா பெப்பர். அதான் வந்து ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். பதினேழு, உலக அளவில் அதிகம் விற்பனையாகும் ரோபோ பார்த்தீங்கன்னா பெப்பர் ஜப்பான் அறிமுகப்படுத்துனது. பதினெட்டு, பெப்பர் ரோபோக்களின் மூன்று வகையினுள் பொருந்தாததை கண்டறிக. பார்த்தீங்க அப்படின்னா பெப்பர் ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் பயன்படுது, வணிகத்துக்கும் பயன்படுது, படிப்புக்கும் பயன்படுது. தனித்தனியாகவே விற்பனைக்கு கொண்டு வந்துங்கிறாங்க. நாட்டுக்கு இன்னும் பயன்படுத்தலை, நாட்டில் இராணுவத்துக்கு அந்த மாதிரிலாம் இன்னும் பயன்படுத்தலை. ஸோ நாட்டுக்கு பயன்படுத்துவது இன்னும் வரல. அதனால் பெப்பர் ரோபோக்கள் மூன்று வகையில் பொருந்தாது நாட்டுக்கு பயன்படுத்துவது. பத்தொன்பது, இலா என்ற உரையாடும் மென்பொருளை உருவாக்கியது.
இலா மென்பொருள் உருவாக்குவது பாரத ஸ்டேட் வங்கி, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இருபது, இதழியலில் இயல்பான மொழிநடையை உருவாக்கும் மென்பொருள். இது நிறைய முறை பார்த்தாச்சு. வேர்ட் ஸ்மித் எழுத்தாளி. இதுதான் வந்து இயல்பான மொழிநடையை உருவாக்குறது இதழியலில். இருபத்தி ஒன்று, தகவல்களை கொடுத்தால் அழகான சில கட்டுரைகளை உருவாக்கும் மென்பொருள். அதே தான் வேர்டு ஸ்மித் எழுத்தாளி. இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு ஐபிஎம் நிறுவனத்தின் நுண்ணறிவு கணினி. வாட்சன், வாட்டு சன்னு ஐபிஎம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐபிஎம்னுடைய சன்னு வாட்டு அப்படி ஏதாவது லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி மூணு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பயன்ப பணி அமர்த்தியுள்ள நாடு. சீனா. சீனா தான் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணியமர்த்தியுள்ள நாடு. இருபத்தி நாலு, இங்கியவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாடியவர். பாரதியார். பாரதியார் தான் சொன்னது. இருபத்தி ஐந்து, பெப்பர் என்பது ஒரு இயந்திர மனிதன், ரோபோ. இருபத்தி ஆறு, ஜப்பானில் வரவேற்பாளராகவும் பணியாளராகவும் உள்ள இயந்திர மனிதன். பெப்பர். இருபத்தி ஏழு, ஜப்பானில் வீடுகளிலும் வணிக நிறுவனங்களிலும் உணவு விடுதிகளிலும் பயன்பாட்டில் உள்ள இயந்திர மனிதன். அதே தான் பெப்பர் தான். இருபத்தி எட்டு, காண்டன் நகர் அமைந்துள்ள நாடு. சீனா. இருபத்தி ஒன்பது, பண்டை தமிழர் அடிக்கடி வணிகத்திற்காக சென்று வந்த சீன நகர்.
சூவன் சவ். சீனாவில் சிவன் கோயில் கட்டிய சீன பேரரசர் குப்லாய் கான். பொறுத்துக. பெப்பர், எழுத்தாளி இலா வாட்சன் இடது பக்கம் இருக்குது. வலது பக்கம் கட்டுரை உருவாக்கும் மென்பொருள், இயந்திர மனிதன், நுண்ணறிவு கணினி, வாடிக்கையாளர்களுடன் உரையாடும் மென்பொருள். அதை நீங்கள் பொறுத்துங்க. பார்த்தீங்கன்னா பெப்பர் நமக்கு தெரியும், இயந்திர மனிதன். எழுத்தாளி அப்படின்றது கட்டுரை உருவாக்கும் மென்பொருள். நம்ம கண்டென்ட் கொடுத்துட்டு அதே ஒரு கட்டுரை உருவாக்கிடும், இதழியலில் பயன்படுது. இலா அப்படின்றது வாடிக்கையாளருடன் உரையாடக்கூடிய ஒரு மென்பொருள், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவது. வாட்சன் அப்படின்றது ஐபிஎம் கம்பெனி இது. அது பார்த்தீங்கன்னாக்க நுண்ணறிவு கணினி, அதாவது Artificial Intelligence. முப்பத்தி ரெண்டு, ஸ்மார்ட் ஃபோன் என்பதற்கு இணையான தமிழ் சொல். பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஆங்கிலத்தில் ஸ்மார்ட் ஃபோன், தமிழில் திறன் பேசி, அதாவது நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஐஓஎஸ் ஃபோனு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஆப்பிள் ஃபோனு. ஸோ அதுக்கு அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து திறன் பேசி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ மொத்தம் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஆன்சர் ரைட் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்துருந்தா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும். முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி ஆச்சுன்னா நம்ம சேலரி அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகணும். அதுக்கு நம்ம கடுமையாக உழைக்கணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். முதுகலை ஆசிரியராக ஏதாவது ஒரு பள்ளியில் போய் நீங்கள் அமர்ந்தீங்கன்னாவே அந்த கெத்தே ஒரு தனி தான். அது ஒரு அழக அது ஒரு அழகு, அது ஒரு சந்தோஷம். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகள். தமிழ் ஒரு மணி நேரம், எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் படிக்கணும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.